ஓரளவுக்கு நல்லாவே வந்து மனம் குளிர சில நல்ல மாற்றங்கள் வந்து ரிலேஷன்ஷிப்ல வருது அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை கண்டிப்பாக குருவின் பார்வை 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ரிஷபத்தை பார்த்து மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு குரு பயிற்சியாக, குறிப்பா மே 15ஆம் தேதி 2025 புத்தாண்டு பிறந்து அடுத்த ஒரு மாசத்திலேயே ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சி இருக்குது. அதனால மேஷராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குதுங்க. என்ன 7.5 நாள் சனி ஸ்டார்ட் ஆயிருச்சே, நமக்கு வந்து இனிமேல் பிரச்சனையா அப்படின்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா 2027 தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம சனி வருதே ஒழிய 25, 26லாம் பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு அமைப்போ ஒரு சாதகமற்ற அமைப்போ நம்ம சொல்ல முடியாது. என்ன அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக சில செலவுகள் செய்வீர்கள். ஃபார் எக்ஸாம்பிள், குழந்தைகளுக்கு திருமணம் செய்யக்கூடிய டைம், அதுக்கு சுப விரயங்கள் செய்வது, அவங்களுக்கு நகை வாங்குறது, மேரேஜுக்கு வேணுங்கிற எக்ஸ்பென்ஸ் பண்றது, அல்லது ஹையர் ஸ்டடீஸ்.